தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நாளை தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது தமிழ்நாடு பட்ஜெட் மார்ச் பதினான்காம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தன்னரசால் தாக்கல் செய்யப்பட்டது அதில் பல்வேறு புதிய திட்டங்கள் மற்றும் நிதி ஒதுக்கீடுகள் அறிவிக்கப்பட்டன அதனை தொடர்ந்து தற்போது துறை ரீதியிலான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடைபெற்று வருகிறது அத்துடன் துறை ரீதியாக பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருகிறது இந்நிலையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளது நாளை சென்னை தலைமைச் செயலகத்தில் மாலை ஆறு அளவில் நடக்கும் இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளார் குறித்த கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது மற்றும் திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அத்துடன் புதிதாக தொடங்க உள்ள தொழில்கள் மற்றும் தொழிற்சாலை விரிவாக்கம் குறித்தும் ஆலோசனைகள் நடைபெறலாம் எனவும் சில துறைகள் சார்ந்த கொள்கை முடிவுகள் எடுக்கப்படலாம் என்றும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது